போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் கோவிலை நோக்கி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிடுவோம். அப்படியே வந்து பார்த்துக்கோங்க.
శివ శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరా.
ஹாய் ஃப்ரெண்ட், வந்துட்டோம். கோவிலோட என்ட்ரன்ஸில் நிற்கிறோம், பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அருள்மிகு கற்கடேஸ்வரர் ஆலயம் இது. உள்ளே போகலாம். இதுதான் ஃப்ரெண்ட் கோவிலோட ஃபுல் இது பாருங்க. பாருங்க வந்து பார்த்தீங்கன்னா கற்கடேஸ்வரரோட ஸ்பெஷல் குளம்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளத்துல குளிச்சுட்டு வந்து போயிட்டு நம்ம ஈஸ்வரனை வணங்கணும்னா இதில் பெரிய ஒரு இது என்னன்னா நம்மளை பிடிச்ச கலிதோஷன்றதும் நீங்கும், சனி தோஷன்றதும் நீங்கும். சிவனோட இந்த சுத்து வட்டாரத்திலேயே பார்த்தீங்கன்னா சிவனோட குளம் இருக்கிற ஸ்தலம்னு பார்த்தீங்கன்னா இந்த கற்கடேஸ்வரர் கோவில் தான். இதில் குளிச்சுட்டு நேராக நம்ம போய் சிவனை வணங்கணும்னா நம்மளோட பாவங்கள் நீங்கி சிவனோட புண்ணியத்தையும் அருளையும் நம்ம பெற்றுக்கலாம். பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குளம் பார்த்தோம், குளத்தோட ஃபுல்லாக சிறப்பையும் பார்த்தோம். இந்த ஊருக்கே எதனால கலிவந்தப்பட்டுன்னு பேர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த குளத்துல குளிச்சுட்டு ஈஸ்வரனை வணங்கி பல தோஷங்கள் போனதால தான், கலிதோஷம் நீங்கின மெயின் காரணத்தால தான் இந்த ஊருக்கு வந்து கலிவந்தப்பட்டுன்னே பேர் வந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆலயத்தோட என்ட்ரன்ஸ்ல இருக்கோம். வாங்க உள்ள போய் சிவனை தரிசனம் பண்ணி அவர்கிட்ட இருந்து நம்ம ஆசீர்வாதம் எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரன்ஸ் உள்ள வந்துட்டோம். வாங்க. இப்போ வந்து நம்ம ஆலயத்துக்குள்ள வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் மூத்த, அதாவது எல்லா சாமிக்கிட்டையும் நம்ம போறதுக்கு முன்னாடி மூத்தவரான விநாயகரை வணங்கிடுவோம்.
வணங்கியாச்சு. அடுத்தது வந்து அவரோட தம்பி. ஏன்னா அண்ணனை வணங்கிட்டு தம்பியை வணங்கலைன்னா தப்பா போயிடும். அதனால அவரோட தம்பியை வணங்கிடுவோம். முருகா. அடுத்து இவங்க ரெண்டு பேரோட அப்பாவான, இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உலகத்துக்கே தந்தையான ஈசன் கற்கடேஸ்வரரை வணங்குவோம். ஓம் நம சிவாயா. இப்ப இவரோட பெருமைய, இவர் எவ்வளோ காலமா இருந்து இருக்காரு, எத்தனை ஆண்டுகளா வந்து இருக்காரு, இவரோட எல்லாத்தோட பெருமையும் எல்லா தோஷத்தையும் நீங்கிறதையும் எல்லாத்தையும் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாங்களா? வாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அம்பாளை வணங்கணும் இல்லைங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கற்கட நாயகி. இந்த அம்மன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷம் ஃப்ரெண்ட்ஸ். அம்பாளை வந்து வணங்கிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டோமா ஃப்ரெண்ட்ஸ், இவரோட அருமை பெருமை இவரோட வல்லமை அனைத்தையுமே வந்து நம்ம வந்து இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட பழமையும் பெருமையும் இந்த கோவிலோட முழு மூலதனம் இதுல இருந்து சாமி எப்படி இந்த கோவிலுக்கு வந்தாரு, எப்படி இங்க இருக்கிறவங்கள அருள் புரிஞ்சிட்டு இருக்கிறாரு, எப்படி எப்படிலாம் நம்ம உலகத்துக்கு நல்லது செஞ்சிட்டு இருக்காருன்றத இங்க வந்த ஒரு பக்தர் வந்து நமக்கு சொல்லுவாங்க. கேட்டுக்கலாங்களா? இப்ப வந்து இந்த சாமியோட முழு இதுவையும், அதாவது வரலாறு, சிவனோட வரலாறோ அடிமுடியோ நமக்கு அறியாதது. ஆனா இந்த ஊர்ல இந்த கற்கடேஸ்வரர் சுவாமி எப்படி வந்தாருன்றத ஒரு பக்தர் சொல்லுவாங்க. வாங்க கேட்கலாம். சொல்லுங்க மேடம். இந்த
இது கற்கடேஸ்வரோடனுரை கற்கடக நாயகி திருத்தாள் சரணம். நாங்கள் வந்து தவறாத இந்த கோயிலுக்கு வந்து கொண்டு இருக்கிறோம். இது வந்து 12 ராசிகளுக்கு அதிபதியான கடக ராசிக்கு அதிபதி கற்கடேஸ்வரர். கற்கடேஸ்வரர் உடனுரை கற்கடக நாயகி. இவங்களோட புகழையும் பெருமையும் சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. களிவந்தப்பட்டு களிதோஷம் நீக்கிறதுனால இந்த குளத்துல வந்து குளித்து களிதோஷம் போக்குறதுனால இந்த ஊருக்கே களிவந்தப்பட்டுன்னு பேர் வந்தது. இது வந்து ஆதி காலத்து 800 வருடங்களுக்கு பழமையான கோயில் என்று நம்முடைய செப்பேடுகள் சொல்கின்றன. 800 வருட பழமை என்றனா பாண்டிய மன்னன் வந்து தன்னுடைய காஞ்சிபுரத்துக்கு போகும்போது தனக்கு தேவையான ஒரு சிவனோட சிலையை எடுத்துக்கிட்டு போகிறாரு. மகாபலிபுரத்துலேருந்து களிவந்தப்பட்டு வழியாக காஞ்சிபுரத்துக்கு போகிறாரு. போகிற வழியில் இந்த வண்டி போகிற வழியில் சாமி சிலையை ஏற்றிக்கிட்டு வந்த வண்டி வந்து அப்படியே நின்றுச்சு. அச்சாணி முறிஞ்சு போச்சு. எத்தனையோ பக்தர்கள் முயற்சி செஞ்சும் அதை அசைக்க கூட முடியலை.
மன்னர் எடுத்துக்கிட்டு போகும்போது புயல் வந்ததுனால இந்த வண்டி வந்து நகலவே இல்லை. அப்போ ஊர் மக்கள் எல்லாரும் வந்து வேண்டி விரும்பி கேட்டதுனால இந்த ஈஸ்வரன் இங்கேயே இந்த கிராமத்திலேயே இருக்கட்டும்னு மக்கள் எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டதுனால இந்த ஈஸ்வரனுக்கு இங்கேயே கிராமத்து மக்கள் எல்லாரும் சேர்ந்து வழிபாடு செய்ய ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து சிவனடியார்கள்லாம் சேர்ந்து அந்த ஆவுடையார் மேலே வந்து இது வயல்காடு, இது சுற்றி வர நஞ்சை நிலங்களும் புஞ்சை நிலங்களும் நிறைய இருக்குது. இங்கே வந்து குடிகொண்டதுக்கு அப்புறமாட்டி இவருடைய ஆவுடையார் மேலே ஃபுல்லும் நண்டு, அத்தனை நண்டுகளும் அவர் உடம்பு ஃபுல்லும் நண்டுகள் வந்து அவரை வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து காஞ்சி பெரியவர் இந்த கோயில் தலத்துக்கு வந்து ஐயா இந்த மாதிரி இருக்குது ஈஸ்வரன் அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு திருத்தேவன்குடிக்கு அடுத்ததாக கற்கடேஸ்வரர் நண்டுகள் வழிபட்டதுனால இந்த கோயிலுக்கு பேர் கற்கடேஸ்வரர், நாயகிக்கு பேர் கற்கடக நாயகி அப்படின்னு நாமமிட்டு இந்த கோயிலை 1970லேருந்து கோயிலை கட்டுறதுக்கு மக்கள் வந்து அவங்கவுங்களால முடிஞ்ச முயற்சி பண்ணி கோயிலை கட்டியிருக்காங்க.
அந்த பக்த பெண்மணி சொன்ன அனைத்துமே வந்து இவரோட வரலாறு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா சிவனை நம்ம மண்ணுக்குள்ள இருக்கும்போது நான் இந்த இடத்துல அருள் புரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு இங்க இருக்க அனைத்து பக்தர்களுக்கும் நல்லது செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு சாமியை வந்து எடுக்கும்போது பாத்தீங்கன்னா சாமி மேல ஃபுல்லா எப்படி இருப்பாரோ மண்ணுல இருந்து எடுத்து இங்க வச்சு இப்ப நம்ம வணங்கிட்டு இருக்கோம். இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க இப்ப வந்தபோதுதான் அவங்க சொன்னாங்க, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து 2 கிட்னியுமே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த 2 கிட்னியும் போனவருக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றது, யார்கிட்ட போறது, கடவுள் அருள் எங்க கிடைக்கும், கடவுள் அருளால நமக்கு யாருன்னா ஒருத்தர் வந்து நமக்கு இது பண்ண மாட்டாங்களா? ஆனா அவருக்கு உயிர் வாழணும், அவருக்கு பிள்ளைங்க இருக்கு, பிள்ளைங்களை பார்க்கணும், மனைவியை பார்க்கணும், குடும்பம் பார்க்கணும், இவ்வளோ இருக்கு. இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம கற்கடேஸ்வரர் கிட்ட சரணாகதி அடைஞ்சிருக்காரு. இதுல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா எங்கேயுமே கிட்னி வந்து கிடைக்கல. இதுல பெரிய விஷயம், ஏதோச்சா ஒரு பெண்மணி கிட்ட இருந்து நாங்க தரோன்ட்டு முன் வந்திருக்கிறாங்க. இது யாரால முடியும் சொல்லுங்க? கிட்னியே கிடைக்காது. 2 கிட்னியுமே ஃபெயிலர் ஃப்ரெண்ட்ஸ். கிட்னியே கிடைக்காதுன்னு இருந்தவங்களுக்கு இங்க வந்து வணங்கிட்டு போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கிட்னி தரேன்னு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு இப்ப அவங்களுக்கு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நல்லபடியா ஆப்ரேஷன் நடந்து நன்றி சொல்றதுக்காக இங்க வந்திருந்தாங்க. நம்ம வீடியோ எடுக்க வரும்போது தான் நான் நன்றி சொல்றதுக்காக தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அவங்க வீடியோக்குள்ள வர்றதுக்கு விரும்பல, அதனால நம்ம அவங்கள வீடியோ எடுக்க முடியாது. சரிங்களா? இவ்வளோ நல்ல, அதாவது எப்படி சொல்றது, நம்மளோட உயிருக்கே போராடுற நிலைமையில இருக்கிற ஒரு மனிதர் வந்து நம்ம சாமியை வணங்கிட்டு யாரோ சொன்னாங்க இங்க ஒரு கோவில் இருக்கு, கலிவந்தப்பட்டுல பழமை வாய்ந்த கோவில் இருக்கு, இங்க வந்து வணங்கிட்டு போங்க, அப்பயாவது உங்களுக்கு உயிரோட இது கிடைக்குதா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வணங்கிட்டு போன ரொம்ப நல்லா இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வித்தின் 1 வீக்ல அவருக்கு கிட்னி கிடைச்சி ஆப்ரேஷன் நடந்து நல்லபடியா வந்து சாமியை வணங்கிட்டு போயிருக்கிறாரு. ஒரு உயிருக்கே ஆபத்தான நிலைமையில இருக்கும்போது நம்ம கற்கடேஸ்வரர் காப்பாத்தி இருக்கிறாரு ஃப்ரெண்ட். இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இங்க திருமண தடை இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அனைவருக்குமே வந்து நம்ம கற்கடேஸ்வரர் வந்து அருள் புரிஞ்சிட்டு இருக்கிறாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா மாதம் மாதம் வர பிரதோஷ கால பூஜையும் இங்க மிக சிறப்பு ஃப்ரெண்ட்ஸ். பிரதோஷ கால பூஜையில வில்வ இலையால சிவனுக்கு வந்து இங்க வந்து மாலை கட்டி செலுத்தினாலோ நெய் தீபம் போட்டாலோ அவங்கவுங்களோட சின்ன சின்ன வேண்டுதலுக்கு ரொம்ப பெரிய செலவுலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே சாமி பெருசா எதிர்பார்க்கறதே இல்லை, உள்ள அன்போட நம்ம செய்யறதை தான் வந்து சாமி எதிர்பார்க்கறது, சரிங்களா? வில்வத்துல மாலை கட்டி செலுத்துறது, நம்மளால முடிஞ்ச அன்னதானம் எதுவோ இந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க பிரதோஷ கால பூஜையா இருக்கட்டும், இப்ப சிவராத்திரி வருது ஃப்ரெண்ட்ஸ், மகா சிவராத்திரி. அந்த சிவராத்திரியில 4 கால பூஜையும் இங்க விசேஷம். இங்க வந்து அவங்க பாரபட்சம் எதுவுமே இல்லாம இங்க அனைவருக்கும் வந்து
ஆ
ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ஆ.
இப்ப அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நமக்கு வந்து இந்த மாசி மாதம் மகா சிவராத்திரி, அதாவது தேவன் நமக்கு வந்து 2 வரம் தருவார். அந்த 2 வரத்துல ஒண்ணு பாத்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா சிவராத்திரி. இந்த சிவராத்திரியில வந்து சிவனோட அருள் பெறத்துக்கு நம்ம சிவனை வந்து கண் விழிச்சு அவருக்கு விரதம் இருந்து அவரை நம்ம வணங்கி வந்தோம்னா நம்ம செஞ்ச பாவங்களை வந்து கழுவிட ஆக்குன்றது இப்ப இல்லைங்க, வரலாறு வரலாறா நடந்துட்டு வர ஒரு பெரிய விஷயம். இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த சிவராத்திரிக்கு வந்து இந்த கோயில்ல பெரிய விசேஷங்க. 4 கால பூஜை நடக்கும். நம்ம கண் விழிக்கணும்னா வீட்டுல இருந்துகிட்டு எப்படிங்க கண் விழிக்கிறது அப்படின்னு கேட்பீங்க. ஏன் வீட்டுல இருக்கிறீங்க? வாங்க சிவனோட இந்த கற்கடேஸ்வரர் ஆலயத்துக்கு வந்து உட்காருங்க. நேரம் எப்படி போகுதுன்னே தெரியாதுங்க. இது அனைத்து சிவபக்தர்களுக்கும் தெரியும். ஏன்னா ஒரு கால பூஜை இல்லைங்க, 4 கால பூஜையும் நடக்க போகுது. இது வந்து பாத்தீங்கன்னா முதல் கால பூஜை. இதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாவே நான் உங்களுக்கு வந்து இங்க காமிக்கிறேன், பாத்துக்கோங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால பூஜை இல்லைங்க, 4 கால பூஜையும் நடக்க போகுது. இந்த 4 காலத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த நேரம் என்னென்ன பூஜை என்ன எப்படி நடக்குதுன்றதையும் நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முதல் கால பூஜை மாலை 6:10 மணிக்கு, கொஞ்சம் 6:10 மணிக்கு மேல். அது வந்து முதல் கால பூஜைங்க. என்னைக்குன்னு பார்க்குறீங்களா? 26/2/2025 இந்த வருஷம் இந்த மாதம் இந்த கோவிலில் நடக்கிற மகா சிவராத்திரி பூஜை, முதல் கால பூஜை அது. இரண்டாம் கால பூஜை வந்து பார்த்தீங்கன்னா இரவு 9:20க்கு மேல். அதாவது இது வந்து இரண்டாம் கால பூஜை. மூன்றாம் கால பூஜை வந்து நடு இரவு 12 மணிக்கு மேல். நாலாம் கால பூஜை வெடியர் காலம்பரை கரெக்டாக வந்து வெடியர் காலம்பரை 3:40 மணிக்கு மேல். இதை ஃபுல்லாக நம்ம இங்கே இருந்தோன்னா எப்படி அந்த நைட்டு நமக்கு போகுதுன்னு எப்படி தெரியும்? முழுக்க முழுக்க சிவனோர் கூட இருந்த மாதிரியும் ஆச்சு, சிவனோட அருள் பெற்ற மாதிரியும் ஆச்சு, கண் விழிச்ச மாதிரியும் ஆச்சு, நம்ம பாவம் போன மாதிரியும் ஆச்சு. இதுதான் பெரிய விஷயமேங்க. இதெல்லாம் முடிச்சிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 6:10 மணில இருந்து 6:45க்குள்ள நம்ம காலபைரவரோட அபிஷேகம் நடந்துரும். காலபைரவர் எங்கன்னு பாக்குறீங்களா? வாங்க போலாம். பாஸ் பண்ணிடுங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ், 6 மணிக்கு மேலே நம்ம கால பைரவருக்கு அபிஷேகம் நடக்கும். இதெல்லாம் முடிஞ்சு நம்ம கோவிலை சுற்றி என்ன பக்கத்திலே வந்து நவகிரக ஸ்தலம் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கற்கடேஸ்வரர் பக்கத்தில் காலபைரவரை பார்த்தோம், நவகிரக ஸ்தலம் பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிவனடியார்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர், அடுத்து பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர், அடுத்தது வந்து சுந்தரமூர்த்தி நாயனார், அடுத்து மாணிக்க வாசகர், அடுத்தது வந்து சேக்கிழார். இவங்க வந்து அடுத்தது வந்து நம்ம கோவிலை சுற்றி வருவோம். இதில் பெரிய விசேஷம் என்னன்னு தெரியுங்களா? சிவனுக்கு வந்து மிகவும் மிகவும் விசேஷமான, அதாவது மலர்னும் சொல்லலாம், அதை மாலைன்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். வில்வ இலையை பொறுத்த வரைக்கும் சிவன் வில்வ இலையை கொடுத்து சிவனை வேண்டி வேண்டுதல் நடைபெற்றது வந்து பல பேருக்கு. அந்த மகா வில்வமான மரம் வந்து நம்ம பார்ப்போம் வாங்க. இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மகா வில்வ மரம்.
கோவிலை சுற்றி இருக்கிற சாமிங்க வந்து பார்த்துக்கலாம் வாங்க. யார் பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர். அடுத்தது வந்து நம்ம துர்கை அம்மன். வாங்க அப்படியே கோவில் உள்ள போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவில் டூரில் வந்து மிகவும் மிகவும் பழமை வாய்ந்த சக்திவான கற்கடேஸ்வரர் ஆலயத்தை பற்றி நம்ம தரிசனம் பண்ணோம். அவரோட அருளாசி நமக்கு கிடைக்கும்னு நம்புகிறோம். என்ன மாதிரியே இன்னும் பலர் வந்து இங்கே இந்த சிவனை வேண்டி வணங்கணும்ட்டு நான் எல்லாருக்கும் கேட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிவனோட சிறப்பு இங்கே மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உலகளாவிலும் பரவணுன்றதும் எங்கள் எல்லாரோட எண்ணமும். வாங்க, நீங்களும் வந்து சிவனோட அருளை பெற்று நல்லாசி வாங்கிக்கோங்க.